ஏய், நான் ஜெயிச்சிட்டேன்.
ஏய், நீ சீட்டிங் பண்ற, அதெல்லாம் கிடையாது.
ஏய்,
என்னடா பாப்பாங்களா, நல்லா இருக்கீங்களா? டேய் ராபர்ட், நம்ம ஊர் பொண்ணுங்களை கெடுக்கிறதே இந்த பள்ளிக்கூடம் தான்டா.
ஆமா மச்சான், ஏதோ ரெண்டு ஏத்து படிச்சிட்டோம்னு நம்மளாம் ஒண்ணுன்னு இவங்க உட்காந்து சமாதானம் பேசுறாங்க.
அதனால தான்டா அந்த பள்ளிக்கூடத்தையே இடிச்சிட்டு கல்லு கடை வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னடா சங்கு, சரிதானே?
ஆமா முதலாளி, முதல்ல அதை செய்யுங்க. ஏன்னா சரக்கடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி, நம்ம வீட்டுக்கு மருமவள ஆகணும்னு ஆசைப்பட்டால, இவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கடா.
ம், சரி மச்சான்.
பாப்பா, நம்ம வீட்டுக்கு போலாமா? வாமா.
மரியாதையா எல்லாரும் வீட்டை விட்டு வெளில போயிடுங்க. எங்க அப்பா வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னே தெரியாது.
ஏய், நாங்க யாரும் தெரியுமில?
நான் இப்ப எங்களெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்ல.
ஏய், நம்ம மருமவளை மட்டும் தான் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன். இவளுங்களுக்கு இருக்கிற திமிருக்கு மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிட வேண்டியதான். நான் காரில் உட்காந்துருக்கேன், தூக்கிட்டு வாங்கடா.
ஏய், ஒரு ஆளை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் இழுத்துட்டு வாங்கடா. ஏய் வாடி.
பிகு பண்ற.
அக்கா.
ஏய், நாங்க வந்துட்டு போனதை உங்க அப்பன்ட்ட சொல்ற.
அக்கா. அக்கா. அக்கா.
கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
சாப்பிடு.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
போக்கிரி ராஜா போதுமே தாஜா, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே.
வெட்டும் விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? வெட்டும் விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி
ஐயா,
யாரா அது?
எட்டி இப்படியும் ஓடலாமா? கையை தொட்டு
வீரையாவா? வா வீரையா, என்ன அதிர்ச்சியா இருக்கிற?
ஐயா, என் பொண்ணுங்க எங்கய்யா? ஐயோ ஐயா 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 ஐயா, என் பொண்ணுங்க ஐயா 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 ஐயா,
வீரையா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல எவனையும் நம்பினது கிடையாது. ஏன் என்னையே நம்ப மாட்டேன், உன்னை எப்படி நம்புவேன்?
ஐயா ஐயா
ஏய் நில்லுங்கடி.
ஐயா ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
உன் பாட்டுக்கு நீ பொண்ணுங்களை கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவ. ஆனா என் பையன் உன் பொண்ணை நினைச்சுக்கிட்டு உருகிக்கிட்டே இருப்பான். நான் அவனுக்கு ஆறுதலும் சொல்ல முடியாது, அவனோட ஆசையை நிறைவேற்ற முடியாது. தப்பிச்சுக்கிட்டு இருப்பேன்டா நானு. எனக்கு இதெல்லாம் தேவையா?
ஐயா, நான் ஊரை விட்டு போறேன் ஐயா, பொண்ணுங்களை விட்டுருங்க ஐயா.
அதனால நீ உள்ள போய் ஒரே ஒரு கோழியை அறுத்துட்டு மத்த கோழிகளை கூட்டிட்டு ஓடி போயிடு. இல்ல இப்படி திரும்பி போயிடு. 4 கோழிகளையும் அறுத்து போட்டுட்டு உனக்கு சொல்லி அனுப்புறேன்.
சொல்லாதங்க ஐயா, அப்படி சொல்லாதங்க ஐயா. என் பொண்ணுயா, அப்படி சொல்லாதங்க ஐயா. ஐயா, எனக்கு ஏன் ஊரு போய் இது படிச்சுக்கிட்டு ஐயா, என் பொண்ணை விட்டுருங்க ஐயா.
டேய்
ஐயா விட்டுருங்க ஐயா.
நீ கொன்னா 1, நான் கொன்னா 4. நீயே முடிவு பண்ணிக்க. உள்ள போறியா இல்ல வெளியே போறியா?
ஐயா ஐயா ஐயா, பச்சை மண்ணுங்க என் பொண்ணுங்களா.
கத்தாதீங்கடி. டேய் தம்பி, அவன் ஒரு கோழியாத்தாலும் சரி, நீ 4 கோழியாத்தாலும் சரி, நல்லபடியா அடக்கம் பண்ணிட்டு வாடா.
சரிண்ணா.
டேய் விடுறா கால, விடுறா, எடுறா வண்டிய.
இருங்கடா. டேய் ராமசாமி.
ஐயா,
நீ போய் அறுத்து போட்டு வா.
சரிங்க ஐயா.